கைஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பாபநாசத்துக்கு முன்னாடி விக்ரமசிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் ஊரில் நிற்கிறேன். இந்த ஊர் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கிறேன். பாபநாசம் அருவியில் குளிக்க வந்தேன். அகஸ்தியர் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் குளிச்சுட்டு பாபநாசம் கோயிலுக்கு அந்த பக்கத்தில் உள்ள தடாகத்துலலாம் குளிச்சுட்டு ரிட்டன் வரும்போது செம்ம பசி, ஒரு நல்ல ஹோட்டல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணும்போது இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ரோடு, பாபநாசம் டு திருநெல்வேலி போகிற மெயின் ரோடு, அம்பை ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் ஒரு அறுபது வருஷ பழமையான ஒரு புரோட்டா கடை இருக்குது. நான் ஏற்கனவே வந்து ஒரு நூறு வருட இட்லி கடை ஒன்று போட்டிருப்பேன். அது கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில், அதாவது அவினாசிக்கு பக்கத்தில் இருந்துச்சு. இப்போது நம்ம ஊரில் ஒரு ஹோட்டலை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த ஹோட்டல் வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹோட்டலில் தான் நான் இன்றைக்கி குடும்பத்தோடு வந்து சாப்பிட போகிறேன். சரி வாங்க, உள்ளே போய் நம்ம சாப்பிட்றது எப்படி இருக்குது, அதுவும் பரோட்டா போடுற ஸ்டைல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அங்கே கிரேவி ஐட்டங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக. அந்த கிரேவி ஐட்டம்லாம் சாப்பிட்றது எப்படிலாம் எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே அருமையாக இருக்குது. அண்ணனோட வேலை கெடுக்குது. போங்க நீங்கள். சரிங்கண்ணே சரிங்கண்ணே, இங்கே தானே? சரி சரி. இது பாருங்க, இது வந்து கொத்து பரோட்டாக்குன்னு கிரேவிக்கு பரோட்டா. நீங்கள் வந்து ரோட்டில் போகும்போதே பார்த்துடலாம், பார்க்கும்போதே தெரியுதா? இது நிறைய பேருக்கு பார்த்த உடனே கண்டுபிடிப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த வருஷம் ரொம்ப வருஷம் பழமையான கடை அப்படிங்கிறதுனால தேடி வருவாங்க. ஃபுல்லாகவே இதில் போட்டுட்ருக்கேன். ஃப்ரைட் ரைஸ், இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து கொத்து பரோட்டா, பரோட்டா, ஆம்லேட், ஆஃப் ஆயில் எல்லாமே அருமையான நம்ம திருநெல்வேலி மண் மணக்கிற ஒரு ஸ்டைலில் அந்த பரோட்டா, அந்த வீச்சு வீ வீசுகிற ஸ்டைலை பற்றிலாம் இது நீங்கள் வந்து சென்னையிலையும் இருக்குது. பட் ஆனால் எங்கள் ஊர் ஸ்டைலில் அந்த பரோட்டாவோட டேஸ்ட் வர்றது கொஞ்சம் கம்மி தான். என்னென்ன இது இப்போ பரோட்டா பார்சலா?
புரோட்டா மிக்ஸ் பண்ணி வைக்கிறது. புரோட்டாவை மிக்ஸ் பண்ணி வைக்கிறது.
பரோட்டாவை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி அங்கே வச்சுருவீங்களோ?
ஆமாம், வச்சு அதை பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ, இது என்ன, எது என்ன கிரேவின்னு?
இது நாட்டுக்கோழி கிரேவி,
நாட்டுக்கோழி கிரேவி. இது சிக்கன் சாப்ஸு.
இது சிக்கன் சாப்ஸு,
அப்பா கலரை பாருங்க.
இது mutton mutton chukka.
Mutton chukka, Original mutton சுக்காங்க.
ஆ, ஒரு மட்டன் சுக்கா.
ஆமாம்.
இது ஒயிட் சால்னா, இது சால்னா, இது கிரேவி.
இது ஆ சால்னா, ஒரு இது ஒரு சால்னா தேங்காய்.
ஆமாம், இது இது ஒரு கிரேவி.
ஆ, இது தேங்காய் பா போட்ட கிரேவின்னு சொல்லுவேன், அதான் தேங்காய் கிரேவி, தேங்காய் சால்னா.
இது சிக்கன் கிரேவி. இந்த இருக்கு, இந்த இருக்கு. ஆமாம், இந்த இருக்கு. ஆமாம்
சூப்பர் சூப்பர். இது எல்லாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணுவீங்க இதில் ஒரே பரோட்டாவில்.
ஆமாம்.
கலரை பாருங்க அப்படியே. அது ஊறினதுக்கப்புறம் நீங்கள் நான் சொன்னேன்ல, நீங்கள் ஒரு பரோட்டா சாப்பிட்ற ஃபீலே இருக்காது. ஒரு மாதிரி ரியலான சின்ன பிள்ளை வரைக்கும் சவைக்காமல் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ஏய்.
ஒரு முதல்ல மிச்சு வச்சுருவீங்கண்ணே. இந்த கடையில் ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரோட்டாவை மிக்ஸ் பண்ணுற ஸ்டைலு தான் பார்த்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பரோட்டாவை பிச்சு போட்டாச்சு. இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கரண்டி ஊற்றுவார் பாருங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இப்படி மூணையும் ஒன்றா போட்டு அதில் ஒரு சாப்ஸ்லேயும் எடுக்கிறீங்களா? போங்க, சாப்ஸில் அது இதுலன்னு எடுத்து கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டு உங்களுக்கு வந்து நீங்கள் பரோட்டான்னு கேட்டிங்கனாலே இவ்வளோ கிரேவியை மூட்டை வச்சு பார்க்கும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது.
இதை கையை வச்சு மிக்ஸ் பண்ணால் ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும் இல்லையா? இவங்க கரெக்டாக நீட்டாக பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை பார்சல் போட்டுறது. பார்க்குறவங்களுக்கு எச்சு ஊறுதா? ஊறட்டும் ஊறட்டும். இந்த மாதிரி கடையெல்லாம் எங்கள் ஊரில் கிடைக்கிது இருக்குது. அந்த லக்கில் தான் நாங்கள் கே பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் காட்டிகிட்டு இருக்கேன்.
உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுங்க. உறிஞ்சி உறிஞ்சி போடாதீங்க. இது என்ன பேரு? ஒரு மூணு ஆள் ஏழாவது ஏழாவது. என்ன சொல்றேன்?
கைஸ், உள்ளே வந்த உடனே நமக்கு ஃபேவரட், ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்கேன். இது வந்து பரோட்டா, பரோட்டா சால்னா. அதை வந்து பரோட்டாவை பிச்சு போட்டு மேலே ரெண்டு, எத்தனை கிரேவினே?
நாலு புரோட்டா
இதில் இல்லை, நாலு பரோட்டா. எத்தனை கிரேவி ஊற்றுவியா? ரெண்டு.
தேங்காய் சால்னா, சிக்கன் கிரேவி, ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் கிரேவி.
ஆ, ஓ, மொத்தம் மூணு கிரேவி. தேங்காய் கிரேவி இதுன்னு இது சால்னா இல்லை, மூணு சால்னா ஊற்றுறாங்க. நல்லா அப்படியே மனம் அள்ளுது. ஆ, சாமிக்கும் அதான், சாமுக்கும் அதான் சாப்பிட்றான். பாப்பா மட்டும் என்ன சாப்பிட்றா? சிக்கன் பிரியாணி. அதுவும் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி அல்டிமேட்டில் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி நம்ம கேத்திக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிக்கன் அப்படியே லெக் பீஸ் சூப்பராக போட்டு ஒரு எக்கு, அப்புறம் சம்பல் போட்டு வாழை இலையில செம்ம சூப்பரான சாப்பாடு. அதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க பிரியாணிக்கு. அது வந்து எப்படின்னா உங்களுக்கு இனிப்பாக இருக்கும், லைட்டாக இனிப்பு, தக்காளிலாம் வெங்காயம்லாம் போட்டு இது பண்ணுது. அப்புறம் போன்லெஸ்ஸு, போன்லெஸ் சொல்லியிருக்கேன். எனக்கு முக்கியமாக பிடிச்ச ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா mutton, mutton chukka, mutton chukka, mutton chukka plus இது ரொம்ப ஹெவியாக சாப்பிடல, லைட்டாக தான் சாப்பிட்ருக்கு. இன்னும் அவங்ககிட்ட எதை தான் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி கே பார்ப்போம். இப்போ கே கேத்தி சாப்பிட்ருக்க. கேத்தி எப்படி இருக்கு? ஆ, வேறு லெவலு. இப்போ நான் சாப்பிட்டு சாப்பிட்றேன் பரோட்டா. நம்ம எப்படியோ இந்த பக்கம் நம்ம சவுத்துன்னு வந்துட்டிங்கனாலே பரோட்டா சால்னாவுக்கு அடிச்சிக்க முடியவே முடியாது. அதுவும் மூணு விதமான சால்னா ஊற்றிருக்காங்க. மனம் அள்ளுது, சுவை கொள்ளுது. அடடடடா, அது ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிட்டுங்க. அதனால அந்த சால்னா அந்த பரோட்டாவில் அப்படியே ஊறி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இடியாப்பம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. பரோட்டா சாப்பிட்ட மாதிரியே இல்லை. அட்டகாசம் அட்டகாசம். விகேபுரம், விக்ரமசிங்கபுரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஷார்ட்டாக விகேபுரம். இது வந்து தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டம் தானே? திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் தான். தென்காசிக்கு போயிடாதியா, கிடைக்காது, கடை கிடைக்காது. இது வந்து சர்தார். சர்தார் ஒருவேளை கார்த்தி வந்திருப்பாரோ? வருஷம் ரொம்ப வருஷமாக இருக்கு. என்னென்ன ரொம்ப எத்தனை வருஷம் இருக்கு கடை? அறுபது வருஷம். அறுபது வருஷம் கடை. என்ன அறுபது வருஷம் கடைங்க.
இன்னும் டேஸ்ட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மேட்ரு. இந்த பாபநாசத்துக்கு போகிற வழியில் அட்டகாசமாக ஒரு சிம்பிள் ஃபுட்டு, ரொம்ப கம்மியாக நீங்கள் வந்து ரொம்ப செலவு பண்ண வேண்டாம். ஒரு ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதுக்கும் இந்த லோக்கலில் உள்ள ஆளுங்க எல்லாருக்குமே நல்லா இருக்குது. இப்போ ஆம்லேட் ஆஃப் எல்லாம் சொல்லணும். ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஓகே ரைட். வேறு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்காமா? நான் இந்த மட்டன் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மட்டன் கண்டிப்பாக சாப்பிட்டு ட்ரை பண்ணணும். இவ்வளோ சால்னா போட்டதுக்கப்புறம் மட்டனோட டேஸ்ட்டு, கிரேவியோட டேஸ்ட்டு வெளியே தெரியுமான்னு தெரில. அதனால் ஒரு எம்டி தோசை ஏதாவது எம்டியாக இருக்குல்ல, இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா பரோட்டாவையும் ஒரு மட்டன் பீஸையும் வச்சுக்கிட்டு அட்டகாசம். எப்படி இருக்குன்னுன்றதுக்காக தான் உங்கள்கிட்ட எப்படி சொல்லலை அப்படின்றக்காக யோசித்தேன். எப்படின்னா இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா கடையில் சொ கொடு சொல்லியிருந்தோம் அப்படின்னாச்சுன்னா காரம் அள்ளும், அப்படி தானே? கடை கடையில் உள்ள மட்டன் சுக்காலாம் காரம் அள்ளும். ஆனால் இது காரம் அந்த அளவுக்கு தெரில. அது ஏன்னு அப்புறம் தான் யோசிச்சா, நம்ம வீட்டில் மதியம் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் மட்டன் குழம்பு வச்சு கொடுப்பாவில்ல வீட்டிலலாம், அதை சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் வரும், சேம் அந்த டேஸ்ட் இருக்குது. அருமைங்க, அருமை.
சைடு இருக்கு. ஒன் சைடு ஆம்லேட் இங்கேயா? உங்களுக்கு ஆம்லேட்டா? இங்கேயா? சரி.
ஸோ என்கிட்ட டோட்டலாக நாலு ஐட்டம் என்னோட தட்டில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒன்று ஆஃப் ஆயில் வந்திருக்கு, அது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு பரோட்டா வாயில் வச்சா உருகுது. அந்த டேஸ்ட்டு நாக்குள்ளே போய் மனசுள்ளேயே போய் ஒட்டிக்குது. நான் இப்போ அந்த பரோட்டா எடுத்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், இன்னும் இருக்குது டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் போன்லெஸ் செம்ம, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. சிக்கன், இந்த சிக்கன் வந்து பிரியாணியோடது மெயினாக. ஆனால் பிரியாணியோட சேர்த்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வெறும் வெறும்ட்டு வாயில் வச்சாலே செம்மையாக தான் இருக்குது. அப்பா கிட்டேருந்து கொஞ்சம் இதையும் வாங்கினேன், மட்டனு. மட்டனும் அப்பா சொன்ன மாதிரி தான் மாசு, எல்லாமே மாசு.
பரோட்டாக்குள்ளே மட்டன் சுக்காவாக இருந்தாலும் சரி, பீஃப் சுக்காவாக இருந்தாலும் சரி, அது பரோட்டாவோட பிளேட்டில் கிடக்கும் போது ஒரு டேஸ்ட்டு வரும் பாருங்க. அது வாய்க்கு கிடைக்கி அந்த டேஸ்ட்டு தெரியுதா, மூளைக்கு தெரியுதா, மனசுக்கு தெரியுதா அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த மட்டன் சுக்காவுக்கும் பீஃப் சுக்காவுக்கும் பரோட்டாவுக்கும் ஒரு தொன்று தொட்ட பாரம்பரியம் இருக்குங்க. ம்.
இதுதான் அந்த மைசூர் பாக்கு இருக்குல்ல, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மைசூர் பாக்கை வாயில போடும்போது சுவை, அந்த இனிப்பு எவ்வளவு நமக்கு மகிழ்ச்சி கொடுக்குமோ அதே மாதிரி மட்டன் பீஸை அப்படி தனியாக எடுத்து சர்வ் பண்ணும்போது அவ்வளோ அட்டகாசங்க. அறுபது வருஷமாக அந்த கடை இருக்காங்க பாருங்க. கட்டக்குத்து பில்டிங்கில் தான் இருக்குது. இப்போ கூட ச அந்த பழைய காலத்து பில்டிங்கில் அப்படியே இருக்குது. அது கொஞ்சம் பெயிண்ட் அடித்து நீட்டாக அருமையாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பில்டிங்கில் எப்படி அது, இந்த மாதிரி பில்டிங்கில் நம்ம கோ கொங்கு நாட்டுக்கு போனீங்கனாலே கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி கட்டக்குத்து பில்டிங்கில் தான் மெஸ்ஸு அந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கும். அது நம்ம இங்கேயும் இருக்குது. அடுத்து பிரியாணியும் எடுத்துக்கிட்டேன். பாப்பாட்ட இருந்து பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம். சீரக சம்பா பிரியாணி எனக்கு மேக்ஸிமம் சீரக சம்பா பிரியாணி வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிடிக்காது. இருந்தாலும் வீடியோக்காக அப்படி எடுத்திருக்கேன். அருமைங்க, அருமை. அந்த டேஸ்ட்டுக்கு அந்த சேலம் மாறாறு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, என்னத்தை சொல்ல போங்க. சரி, அது பிராண்டு தான் இருக்குது. எனக்கெல்லாம் சேலம் மாறாரோ இல்லைன்னா இன்னொன்று என்னவோ சொல்லுவோம்ல, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிடிக்காது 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 பிடிக்காது. இந்த மாதிரி பிரியாணி தான் இவங்ககிட்ட உள்ள டேஸ்ட்லாம் அவங்ககிட்ட இல்லை. அதான் நான் சொல்ல முடியும். அது சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதோ ஒரு கமர்ஷியல் பிரியாணி சாப்பிட்டா அதே டேஸ்ட் வருது. இது வந்து வீட்டு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அப்படியே அழகாக இப்போ கார் எடுத்துகிட்டோ பைக் எடுத்துகிட்டோ பாபநாசம் வந்தோம்னா அப்படியே ஒரு முங்கல் குளியலை போட்டுட்டு செஞ்சு வச்ச ஒரு பாவத்தையும் தீர்த்துட்டு ரிட்டன் போகும்போது சர்தார் ஹோட்டலில் ஒரு இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை சாப்பிட்டுட்டு, அதை பரோட்டா, பிரியாணி, மட்டன் சிக்கன், நாட்டுக்கோழி, எல்லா விதத்துலேயும் ஒரு பிரியாணி. இவங்க வந்து பிரியாணி ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. பிரியாணி ஒரே பிரியாணி தான். இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி கேட்டாச்சுன்னா சிக்கன் கிரேவியில் ஒரு பீஸு, அது கொஞ்சம் லைட்டாக கிரேவியோடு வரும். ஆனால் பிரியாணி தனியாகவே டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம கேரளாவில் இதே மாதிரி கான்செப்ட் தான் போடுவாங்க. ஆனால் பிரியாணி வந்து டேஸ்ட்டே இருக்காது கேரளாவில். இங்கே வந்து பிரியாணி பேசிக்காக பிரியாணி செம்ம டேஸ்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டன் தனியாக வச்சு அது மேலே தூக்கி வைப்பாங்க. அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி அப்படின்னா நாட்டுக்கோழி கிரேவி தனியாக தூக்கி வைப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு சிக்கன் பிரியாணி வேணும்னா சிக்கன் பிரியாணி சிக்கன் இது மேலே தூக்கி வைப்பாங்க. இப்போ இதை வச்சு நமக்கு சப்ளை பண்ணும்போது அந்த பிரியாணி எந்த பிரியாணியுமே டேஸ்ட் மாறாது. பட் கிரேவி தான் மாறும். கிரேவியை மிக்ஸ் பண்ணி இந்த பாருங்கள், இப்போ நான் பிரே இதில் வந்து கிரேவி மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்றேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க இதுக்குன்னே ஒரு கிரேவி கொடுக்குறாங்க. இந்த கிரேவியும் அல்டிமேட்டு. கொஞ்சம் வெள்ளை இதெல்லாம் போட்டு நான் சொன்னல முதல்ல சொன்னேன், ஒரு இனிப்பு ஃபீல் கொடுக்கும். அது இந்த பிரியாணிக்கு இன்னுமே டேஸ்ட்டை கூட்டுது.
மொத்தத்தில் பாபநாசம் வந்தீங்கன்னா ஒரு அருமையான சாப்பாடு விகேபுரம் விக்ரமசிங்கபுரத்தில் உங்களுக்கு இருக்குது, காட்டியிருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஒரு சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட்டு போகலாம். இந்த மாதிரி கடைகள் வந்து ரொம்ப ரேர் தான், பெரிய பெரிய ஹோட்டலாக மாறிட்டு வருது. அது இப்போது இந்த மாதிரி கடை இருக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது தானே. சாப்பிட்டு முடிச்சிட்டான். ஆனால் ஒரு ஆஃப் ஆயில் வேணும்னு கேட்டிருந்தேன், சாப்பிட்டு மறந்து மறந்துட்டியோடா. மறக்கலாம் செய்யலை, சும்மா அப்பா எது சொன்னாலும் தலையாட்டிடு. இப்படி ஒரு பிள்ளை கிடைக்குமா இருக்காது. அவர் போய் வச்சுட்டு வந்துட்டு வாயெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஆஃப் ஆயில் சாப்பிடுவார். ஒரு வித்தியாசமான பழக்கத்தை வச்சுருக்காரு. சாப்பிடும்போதே ஆஃப் ஆயிலை சாப்பிடணும். அதை வேற தூக்கி கொடுக்குறதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வச்சுருப்பாரு. அது யாருன்னா நான் தான். இதை வச்சுட்டு அப்புறம் வச்சு குறி விடணும் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நேரமும் இதை பண்ணி பண்ணி. இல்லைப்பா ஒரு அருமையான சாப்பாடுங்க. அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா கை கழுவும் இடம். செம்பு பானையில் ச தண்ணி என்ன இன்னும் சில்லுன்னு இருக்கு பாருங்க.
சில்லுன்னு இருக்கும், அது ஐஸாகவே இருக்கும்.
ஐஸ் தண்ணி, ஐஸ் வாட்டர் மாதிரி அப்படியே இருக்குது செம்பு பானையில். இதெல்லாம் யார் வச்சிருக்கா இப்போ? டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிடுவோம், ஒன்றுக்கு ரெண்டு. இப்போ நான் வேற இந்த செம்பு பானை தண்ணி இருந்தே தெரியாது பார்த்துடுங்க. நான் மினரல் வாட்டர் வாங்கிவிட்டேன். செம்பு பானை தண்ணி பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக வாசனை அப்படியே அழகாக இருக்குது. நம்ம அடுத்த வாட்டி வந்துச்சுன்னா கண்டிப்பாக செம்பு பானை தண்ணியே பிடிக்கும். அழகாக இப்போ டம்ளர்லேயே வாங்கி கொடுக்கலாம். எதுக்கு இருபது ரூபா தண்டத்துக்கு வேஸ்ட் பண்ணணும்? ஆ பாய், ரொம்ப சந்தோஷம்.
சரி sir, okay sir, thank you thank you.
எவ்வளோ ஆச்சு?
எவ்வளோண்ணா?
அறநூறுவா. ரொம்ப மகிழ்ச்சி, நல்ல சாப்பாடு. காயல்பட்டினத்துலேருந்து இங்கே வந்து தேடி வந்து சாப்பிட்ருக்கோம்.
நம்ம கடை வந்து ஒரு எழுபது வருஷமாக எழுபது வருஷமாக ரன்னிங்கில் இருக்குது.
பாய், எழுபது வருஷம். அப்பா, ஆ இதே விகேபுரத்தில் தான்.
ஆமாம், அது வந்து அப்பா இதே விகேபுரத்தில் தான்.
ஆ ஓ ஆ ஆ சரி சரி.
அப்பா தான் நிறுவனர், எங்கள் தகப்பனார். அவர் பேர் தான் சர்தார். உங்கள் பேர் தான் சர்தார் சாஹிப்.
சர்தார் சாஹிப், அவங்க பேரே சர்தார்.
சாஹிப் அவங்க ஆமாம், அந்த சர்தார்னு அவங்க நேம் அது அந்த காலத்துலேருந்து அப்படியே ரன்னிங்கில் இருந்து அதுக்கப்புறம் எங்கள் தாய் மாமனார் அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக பண்ணாங்க.
சர்தார்னு எப்படி பேர் இருந்துச்சு சார் அந்த காலத்தில்? ஆ ஆ சரி சரி பண்ணாங்க.
அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு மறைஞ்ச பிறகு நான் நிறுவனத்துக்கு வந்து ஆமாம், நமக்கு ஒரு பிரான்ச் அம்பாசமுத்திரத்தில் ஒன்று இருக்குது.
நீங்கள் நீ எடுத்து ஆ இன்னும் இருக்கு, அங்கேயே இருக்குது.
ஆமாம், அங்கே ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே.
அது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸு ரன்னிங்கில் இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
இருபது வருஷம் ஆச்சு. இது வந்து இதான் முதல்ல நீங்கள் ஆரம்ப கடை உங்களுக்கு இதே இடத்துல தான் நடத்தி.
இதுதான் இதே இடம் தான், இதே இடம் தான். ஃபஸ்ட்டு எதிரில் இருந்தது, அங்கேருந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த இடத்துக்கு வந்து.
ஆ ஐம்பது வருஷம் ஆகி போச்சு. இதே பழைய பில்டிங் அப்படியே இதில் வச்சு அந்த நட்டை இந்த கட்டைக்குத்து பில்டிங்லாம் கம்ப்ளீட்டாக வச்சுருக்கீங்க.
இது அப்படியே இருக்குது, அப்படியே அப்படியே தான் சார். ஆமாம், கரெக்டாக கொடுத்து. ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா சாப்பாடு சிறப்பாக இருக்குது.
Okay sir, okay okay.
தேடி வந்து சாப்பிட்ருக்கோம். இப்போ யாராவது உங்களை எங்கே ஏன் கரெக்டாக லொக்கேஷன் சொல்லிடுங்க உங்களை.
லொக்கேஷன் வந்து சார் சினிமா தேட்டருங்கிறது இருக்குது.
ஆ, விகேபுரத்தில்.
விகேபுரத்தில் தேட்டர்லேருந்து கரெக்டாக திருநெல்வேலி மாவட்டம் சார்.
விகேபுரங்கிறது எந்த மாவட்டம்? திருநெல்வேலி மாவட்டத்தில் விக்ரமசிங்கபுரம்.
திருநெல்வேலி மாவட்டம் விக்ரமசிங்கபுரம் போலீஸ் ஸ்டேஷன் கடத்தில் சினிமா தேட்டர்.
ஆ,
தேட்டர் வந்து ஒரு பத்து கடை தள்ளி தான் நம்ம கடை.
பத்து கடை தள்ளி. இது வந்து நீங்கள் பாபநாசம் போனீங்க, இல்லை பாபநாசத்துலேருந்து திருப்பி ரிட்டர்ன் வரீங்க அப்படின்னா அகஸ்தியர் ஃபால்ஸுக்கெலாம் குளிக்க போவீங்கல்ல, அப்போ வரும்போது போகும்போதோ நீங்கள் சாப்பிட்டு போகிறதுக்கோ நல்ல அருமையான இடம்.
ஆமாம் சார்.
ஒருவேளை வீடுகளில் ச- சாப்பாடு செஞ்சுட்டு வர முடியாமல் இது பா பாபநாசம் இதில் உட்காந்து சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்கு இங்கேயே நீங்கள் பார்சல் வாங்கிட்டு போயிடலாம்.
சாப்பிடலாம் சார். ஆமாம்.
பிரியாணி எல்லாமே ஒரு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஏதாவது ஸ்பெஷல் இது ஐட்டம் எதுவும் உங்கள் கடையில் கிடைக்குன்னு இருக்கா?
Not நாட்டுக்கோழி மட்டன், மட்டன்லாம் original mutton mutton original original mutton sir.
நாட்டுக்கோழி ஸ்பெஷல். நாட்டுக்கோழி நல்லா இருந்துச்சு. ஆமாம், original mutton. ஏன்னா உண்மையில தரமாக இருந்துச்சுங்க.
Origi original mutton தான், Original mutton.
அந்த மட்டன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு காக்கா. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அங்கேருந்து வந்து நீங்கள் மட்டன் அவ்வளோ தரமாக கொடுத்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
சந்தோஷம் sir.
Okay Okay guys, சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
Thank you sir.
இப்போ நேராக வீட்டுக்கு தான் போகிறேன். அருமையான சாப்பாடு. இப்போ இப்போ பிள்ளைகள எல்லாம் பிடிச்சிருந்துச்சுல? ஓகே, நல்லா இருந்துச்சுனால சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அதை வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். ஏன்னா போகிற வர்ற வழியில் எல்லா கடையுமே நம்ம போட போகிறதில்ல. ஏதாவது ஒரு சிறப்பாக அதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் போய் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போய் ட்ரை பண்ணும்போது நான் சொன்னதில் ஒரு ச எயிட்டி பர்சன்டாவது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டாவது இருக்கணும். ஒரு இருபது பர்சன்ட் அப்படி இப்படி இருக்கலாம். நான் நான் என் டேஸ்ட் வேறு, உங்கள் டேஸ்ட் வேறு இருக்கலாம். அப்போ அதில் ஒரு மாற்றம் வரும்போது நீங்கள் என்னை திட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நான் நல்ல கடை, அதாவது நான் போய் நல்லா இருக்குன்னு நினைக்கிற கடை மட்டும்தான் போடுவேன். மெஸ்ஸு, ஒரு பாரம்பரிய கடை அப்படி இப்படின்னு நிறைய கடைகள் இருந்தாலும் நான் ஒரு குறிப்பிட்ட கடைகளை தான் போடுவேன். இந்த கடை இந்த ரொம்ப வருஷமாக இருக்குது, ரொம்ப நம்பிக்கை பெற்றிருக்கு, ஒரு நான் ஒரு ஒரு தரமான கடை அப்படிங்கிறதுனால தான் போடுவேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் போகும்போது ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இந்த பகுதியில் போகிறவங்க, அதாவது பாபநாசத்துக்கு ட்ரிப்பாக போகிறவங்க, அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு குளிக்க போகிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கையில் நான் போகிறேன். அடுத்ததாக ஒரு ரைடு ரிவ்யூ வீடியோவில் இதை சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.